என்னுடைய அக்கா அவரும் என்னுடைய என்னை பாசமாக உரிமையோடு அழைத்தார், என்னுடைய தம்பி என்று. ஏதோ பெயரளவுக்கு நாங்கள் அப்படி கிடையாது. உண்மையாகவே தலைவர் கலைஞரிடமும் எங்கள் குடும்பத்தினிடமும் உண்மையான அன்புடன் அன்புடனும் பாசத்துடனும், அது இந்த தலைமுறை அல்ல, மூன்று தலைமுறைகளாக தொடரும் அந்த நட்பு, அந்த நட்பே அவருக்கு இந்த வெற்றியை பெற்றுத்தரும் என்று நம்புகிறேன். தென்சென்னை வாக்காளர் பெருமக்களை கேட்டுக்கொள்வது, இவ்வளவு ஒரு அழகான ஒரு வேட்பாளரை உங்கள் பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள். நான் அழகு என்று சொல்வது அவருடைய தோற்றத்தை நான் சொல்லவில்லை. அவருடைய அழகு தமிழ், அவர் தலைவரிடமும் தளபதியிடமும் இருக்கிற அந்த அன்பு அன்பு பாசம், மக்களுக்கு அவர் செய்ய சேவை செய்ய வேண்டும் என்ற அந்த கொள்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் கொண்ட கொள்கை பிடிப்பை நான் அழகு என்று சொல்கிறேன். இவ்வளவு ஒரு அழகான ஒரு வேட்பாளரை உங்கள் பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள். நான் அழகு என்று சொல்வது அவருடைய தோற்றத்தை நான் சொல்லவில்லை. அவருடைய அழகு தமிழ், அவர் தலைவரிடமும் தளபதியிடமும் இருக்கிற அந்த அன்பு அன்பு பாசம், மக்களுக்கு அவர் செய்ய சேவை செய்ய வேண்டும் என்ற அந்த கொள்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் கொண்ட கொள்கை பிடிப்பை நான் அழகு என்று சொல்கிறேன்.